அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் கிரகங்கள் மறைவு பாவத்தில் அமரும் போதும், கோள்கள் வக்கரகதியில் அமரும் பொழுதும், எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காங்களோ அந்த பாவம் அந்த காரகத்துவத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் உயிர் காரகத்துவங்களாக பாதிப்பு அடையும் பொழுது பொருள் காரகத்துவங்கள் வகையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் பொருளாதாரத்தையும் அது எந்த பாவம் இழந்து உள்ளதோ அந்த பாவத்தில் பொருள் காவ காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம வாழ்க்கையில் வந்து கிடைக்கப்பெறுவோம். ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் வந்து மறைவு பாவத்தில் போய் அமர்ந்திருக்காங்க. ஒரு கிரக ஒரு ஒரு பாவ ஒரு பாவாதிபதி இன்னொரு பாவத்தில் வக்கரத்தில் அமர்ந்திருக்காங்க, மறைவு பாவத்தில் அமர்ந்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அந்த கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் எந்த வகையிலையும் ஒரு நல்ல பலன்களை பிரதிபலிக்காது என்பது போன்ற ஒரு விஷயங்கள் வந்துட்டு ஜோதிடத்தில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது நம்ம பலன்களை உறுதி செய்யும்போது இந்த கிரகம் பாதிப்படைஞ்சிருக்கு, அப்போ இந்த கிரகம் சுத்தமாக வேலை செய்யாது அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருப்போம். ஆனால் அந்த கிரகம் வாழ்க்கையில் அந்த ஜாதகனுக்கு ஜாதகிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் பொருளாதாரத்திலையும் சமுதாயத்தில் மிக உயர்ந்த பதவியும் தொழிலில் மிக உச்ச ஸ்தானத்தையும் அடையக்கூடியவங்க நிறையா ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா, இவர் மேச லக்னத்தை வந்து பிறந்திருக்காரு. மேச லக்னத்தில் பிறந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து செவ்வா செவ்வாய் லக்னாதிபதியும், நாலாம் அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துலையும், ராகு ஆறாம் இடத்துலையும் அமர்ந்திருக்காங்க. இந்த பா இவருக்கு பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சம் பெற்றிருக்காரு. பன்னெண்டில் சனியும் கேதுவும் அமர்ந்திருக்கு. இந்த இடத்துல வந்து குருவும் சனியும் பரிவர்த்தனை கேதுவோட, ரெண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது எதிர்காலம் பலன் எப்படி இருக்கும், என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு ஜாதகம் பார்க்க வராரு. அப்போ ஜாதகம் பார்க்க வரும்போது பேசிக்காக நம்ம பார்க்கும்பொழுது லக்னாதிபதியும் ஆறில் போயிட்டார், சுகஸ்தானாதிபதியும் ஆறாம் இடத்துல போய் போயிருக்காரு, பாதகாதிபதி பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து கேதுவோட சேர்ந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்று நீச்ச வக்கரம் பரிவர்த்தனையும் குரு சனியோட. அப்போ இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து முடிஞ்சு போச்சு. இதில் வந்து பெரிய யோகங்களை தராது, கஷ்டங்கள் தான், வேதனைகள் தான். இப்படி தான் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும்போது கணிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஆனால் ஒரு ஜாதகத்தை நான் பார்க்கும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் வந்து நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு சொல்லும் பொழுது இந்த நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் உங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான எதிர்வினையை செய்திருக்கு என்பது நம்ம வந்து பார்க்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல லக்னாதிபதி செவ்வாய் சந்திரன் ராகுலாம் போயிருக்காரு சொல்லும்போது நீங்கள் சின்ன வயசுலேருந்து கஷ்டங்கள்லாம் படலை, பொருளாதாரமும் உங்களுக்கு படிப்புக்கு தேவையான விஷயங்களோ அதெல்லாம் நீங்கள் கஷ்டங்கள் படலை. நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்த நோக்கம் என்னென்னா நிச்சயமாக நூறு சதவீதம் வேலைக்காக தான் நீங்கள் கேட்குறீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னேன். ஆமாங்க, நான் வேலைக்கு தான் கேட்க வந்திருக்கேன், எனக்கு நல்ல வேலை படித்து முடிச்சிட்டேன், எப்போ வேலை கிடைக்குன்னு கேட்குறாரு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்க்க வேண்டியது நாலு ஒன்பதாம் இடம். அப்போ நாலு ஒன்பதாம் இடம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கா வலுவாக இல்லையா என்பதை எப்படி பார்க்கணுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்காரு சந்திரன், லக்னாதிபதியும் ஆறாம் இடத்துல, ராகுவும் ஆறாம் இடத்துல. அதை வந்து பரிவர்த்தனையான சனி வந்து பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாங்க. அப்போ நாலாம் இடம் என்ற ஒரு காரகத்துவமே உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அப்போ உங்கள் ஜாதகம் நீங்கள் சிறு வயதில் தாயோடு இடாமல் வெளியில் வளர்ந்தீங்கன்னா இல்லை ஹாஸ்டலில் இருந்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். எங்களுடைய தாய் இரண்டு வயதில் இறந்து விட்டார்கள். நான் வந்து எங்களுடைய அத்தை கூடயும் அதுக்கப்புறம் எங்களுடைய பாட்டி கூட தான் நான் வந்து சின்ன வயசுலேயே வளர்ந்தேன். சரி, நாலாம் இடம் வந்துட்டு ரெண்டு வயசுலேயே அதுக்கான ஒரு காரகத்துவ இயல்பாக கொடுத்துருச்சு. அப்பா என்ன பண்ணுறாரு, அப்பா எப்படி இருக்கார், அப்பாவோட அரவணைப்போடு நீங்கள் வந்து இருந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து ஒன்பதாம் அதிபதி ஜாதகத்தில் வந்து பத்தில் போயிட்டு குரு அமர்ந்திருக்காரு, வக்கரம் போயிட்டு அமர்ந்திருக்காரு. அங்கே வந்து பிரம்மகத்தி தோஷம், குருவும் சனியும் பரிவர்த்தனையில் கேது வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ அப்போ அப்பாவுக்கு மறு திருமணம் நடந்துதான்னு கேட்டேன். மறு திருமணம் நடந்துச்சு. அப்போ பெண்ணு மட்டும் தான் இருக்கும்னு சொன்னேன். ஆமாம், ஆண் குழந்தை இல்லை, பெண்ணு மட்டும் தான். அவங்க திருமணம் பண்ணவங்க வந்துட்டு இந்த டீச்சிங் தொடர்பில் இருந்தாங்களான்னு கேட்டேன். ஆமாம். சரி, அதுக்கப்புறம் அப்பாவுடைய உடல்நிலையும் ஆயுள் எப்படி இருந்துச்சுன்னும் போது அப்பாவும் திருமணம் பண்ணி குழந்தை பிறந்த பிறகு மறுமணம் பண்ண பிறகு அவரும் இறந்துட்டார். அப்போ தாயோடையதும் தந்தையுடைய அரவணைப்பும் இல்லாமல் இந்த ஜாதகம் வந்து வளர்ந்துருக்காரு. ஆனாலும் இந்த பக்கம் அத்தை, இந்த பக்கம் பாட்டி கஷ்டப்படாமல் அந்த அப்பா அம்மாவோட அன்பு இல்லை, அவங்க அப்பா அம்மா இல்லை, இருந்தாலும் இவங்க எல்லாத்தையுமே பார்த்துருந்துருக்காங்க. இவர் கஷ்டம்லாம் தெரியல. அப்போ இவருடைய ஜாதகத்துடைய தொடர்பில் பார்க்கும்போது நாலாம் இடம் ஆ அறு அதிபதி ஆறு ஆறுலையும் ஒன்பதாம் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்குன்னு சொல்லும்போது இவருடைய ஜாதகத்தில் லக்னம் என்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரன் நட்சத்திரம். சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்து புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை. அப்போ இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம் தான். அந்த யோக ஜாதகமாக இருந்தாலும் இவருக்கு வந்து தாய் தந்தை இருவரும் உடைய அரவணைப்பும் இல்லாமல் வளரணும்னு என்பது விதி, அதான் கர்மா. அப்போ நாலு ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா இப்போ இந்த கிரகம் குரு பத்தாம் இடத்துல இருக்காரு, குரு சனி பரிவர்த்தனை, சந்திரன் ஆறில் இருக்காங்க. இது வந்து கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா அந்த பையனுக்கு, இவருக்கு வேலையே செய்யாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் காரகத்துவத்தை சின்ன வயசில் அவர் இழந்துட்டார், உயிர் காரகத்துவம் அவரை விட்டு போயிடுச்சு, அது வெளியே வந்துட்டான்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் இவருக்கு வந்து பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த ஒரு மட்டத்தையும் இடத்தையும் அடையக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். அப்போ இவருடைய ஜாதகத்தை நான் சொல்லும்போது நீங்கள் வேலை ட்ரை பண்ணுங்கள், இருந்தாலும் வெளிநாடு உயர்கல்விக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்களோட பொருளாதாரம் இருந்தால் முயற்சி பண்ணி போங்கன்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்தமான பொருளாதாரம் அவர் இருக்குது, அவரும் போகிறான்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எங்கள் அப்பாவுடைய தொழிலில் வந்துட்டு இருக்குது. அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிக்கெட் பந்து தயாரிக்கிறது. அப்பா இறந்த பிறகு அதை அப்படியே சித்தா பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அந்த தொழிலை பார்க்கலாமான்னு ஒரு ஐடியா வந்துருக்கு சொல்லும்போது உங்கள் அப்பாவுடைய தொழில் ரெண்டாம் பட்சமாக வச்சுக்கோங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அங்கே வந்து ச கேதோட பரிவர்த்தனை ஆகுது. இப்போ கேதோட பரிவர்த்தனை ஆகும் சொல்லும்போது என்னுடைய ஜீவனம் என்னுடைய வாழ்க்கை தந்தை தொழிலில் வைத்து மட்டும்தான் சொல்லி அவர் போகும்போது அங்கேயும் அவருடைய வாழ்க்கையில் சோகங்களையும் சோதனைகளையும் பொருளாதாரத்திலையும் மறுபடியும் கர்மா அதில் போய் சிக்கிப்பார். அப்போ இவர் வந்து ஜாதகப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் வாழ்க்கை விஷயங்கள் அத்தனையும் இருக்குதுன்னு வந்து அவர் சொல்லப்பட்டது. அப்போ இவருடைய ஜாதகத்தில் வந்து சனிக்கேது குரு இந்த பக்கமும் இந்த பக்கம் ராகு செவ்வாய் சந்திரன் இந்த அமைப்பு இருக்கும்போது இவர் யாரால தப்பிக்க முடியும் அப்படி சொல்லும்பொழுது களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து ஏழாம் மூணாம் இடத்துல போயிட்டு ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துல அமர்ந்து ராகுடைய நட்சத்திரத்தை போய் அமர்ந்திருக்காரு. ராகு ஆறாம் இடத்துல. அப்போ வந்துட்டு சந்திரன் செவ்வாய் ராகு இந்த கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்க சொல்லும்போது அந்நிய பெண்ணும் வேறு மொழி பேசக்கூடிய பெண்ணும் வேறு இனத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் பண்ணும்போது அவருக்கு இந்த இடத்துல அப்பா அம்மா கிட்ட அந்த கிடைக்காத விஷயங்கள் வந்துட்டு மருமகனாக மகனாக சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் அந்த மாமனார் மாமியார் அவங்க மூலியமாக அனைத்து விஷயங்களும் இவருடைய ஜாதகம் அனுபவிக்கிறதுக்கு தகுதி பெற்றவர் என்பது தான் இவருடைய ஜாதகத்தில் உள்ள அமைப்பு. அப்போ இது எல்லாமே ஒரு ஜாதகம் வந்து நாலு ஒன்பதாம் இடம் கெட்டு போனதால இவருக்கு ஜாதக அவயோக ஜாதகம் சொல்ல முடியாது. இவர் ஜாதகம் பிற்பகுதியில் யோகங்களை அனுபவிக்க வேண்டிய ஜாதகம். மனைவி வந்த பிறகு தான் இந்த யோகங்கள் அனைத்துமே வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். நன்றி.